அக்கா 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 ரஜக்கா ரஜக்கா.
என்னம்மா என்னது புது வருஷம் அதுமா இப்படி ஓடி வரீங்க?
சாப்பாடு இல்லைக்கா. ஹாப்பி நியூ இயர்க்கா.
ஹாப்பி நியூ இயர்மா.
ஹாப்பி நியூ இயர்க்கா.
Happy new year. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம்.
நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்மா.
Happy new year.
என்ன எல்லாரும் இந்த வெயில்ல இப்படி வந்துட்டு இருக்கீங்க?
அரிசி அது இல்லை, வயிற்று பொழுப்புக்கா.
வயிற்று பொழப்புக்கா? இன்னைக்கு கூடவா?
இன்னைக்கு ஒண்ணுமே இல்லைக்கா.
ஐயோ, என்னம்மா நீங்க, என்ன யாரு தெரியுதா உங்களுக்கு?
டிக்டாக்ல வருமே ரோஜா.
ஆமா, டிக்டாக்ல இருந்து வரேன். சரிம்மா, இன்னைக்கு புது வருஷம் அதுமா எல்லாரும் நான் பார்த்துக்கான மனசு கஷ்டமா இருக்கு. எங்க உங்களுக்கு இந்த புது வருஷம் அதுமா உங்களுக்கு என்ன வேணும் கரெக்டா சொல்லுங்க, நான் செய்யறேன்.
அரிசி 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 கொடுத்தா
அரிசியா? அரிசி கொடுத்தா நீங்க ஆக்கி சாப்பிட்டுருவீங்களா?
அதோட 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 சிக்கன்.
அரிசி போதுமா? என்ன வேணும்?
சிக்கன்
கறி வேணுமா? சரிம்மா சரிம்மா. இன்னைக்கு நான் வந்து முதல் வருஷம் அதுமா உங்களை பார்த்துருக்குறேன். ஆனா பாத்தீங்கன்னா சின்ன சின்ன குழந்தைங்களாம் இருக்கு, இந்த வெயில்ல தூக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க. எதுக்கு வீட்டை விட்டு இப்படி வந்திருக்கீங்க?
சாப்பாடு. சாப்பாடு.
சாப்பாட்டுக்காகவா? சரி, உங்களுக்காக இன்னைக்கு நான் என்ன பண்றேன்னா, எத்தனை பேர் இருக்கீங்க? ஒரு 10 பேர் இருப்பீங்க.
10 பேர்.
கண்டிப்பாம்மா உங்களுக்கு இந்த புது வருஷம் அதுமா உங்களுக்கு நான் வந்து சிக்கன் கேட்டிருக்கிறீங்க, ரெண்டாவது வந்து அரிசி கேட்டிருக்கிறீங்க. கண்டிப்பா நான் வந்து உங்களுக்கு நான் செஞ்சே ஆகணும்.
ஆமா.
சரி, என் கூட வரீங்களா? நான் ஒரு இடத்துல நிப்பாட்டுறேன், அங்க உக்காந்துக்கோங்க.
ஆ வரோம்.
வெயிலா இருக்குது, பார்த்துட்டு ஓடி வந்துட்டீங்களே.
ஆமா.
சரி வாங்க போலாம். போலாமாம்மா?
ஆ போலாம்.
வாங்க போலாம். வாங்க வாங்க, பார்த்து வாங்க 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 வாங்க. கொஞ்சம் இருங்கப்பா. வாங்க வாங்க வாங்க. இங்க இங்க எல்லாரும் இங்க உக்காந்துருங்க. எல்லாரும் இங்க உக்காருங்க. வாங்க. இங்கே இருக்கீங்களாம்மா? இங்கே இருங்க, இதோ போயிட்டு வந்துடுறேன். நீங்க கேட்ட மாதிரி எல்லாமே வாங்கிட்டு வந்துடுறேன். ஓகே பாய். இங்கே இருங்க.
ஹாய் செல்லங்களே. ஹாய். இதோ உட்காருங்க, உட்காருங்க, இந்த வரேன். இந்தாங்க வாங்க, இங்க ஒரு ஆள் மட்டும்.
எனக்கு
இந்தாங்கப்பா. அங்க கீழே வைங்க, அது மேலே வைங்க. இந்தாங்க, இதை எடுங்க. வாங்க, தள்ளுங்க. பா, ஒரு சேர் ஒன்று கேட்டேன் நான் உங்கள்கிட்ட, வாங்கிட்டு வந்துருங்க. சேர் தான் அவங்கள்ட்ட கேட்டிருக்கேன் பாருங்க, ஒன்று வாங்கிட்டு வந்துருங்கப்பா. பா, இதை பிடிங்கப்பா, ஒரு ஆள் மட்டும் பிடிங்க. பா, அதை கொடுப்பா.
போதும், போதும், பார்த்தா.
இந்தாங்கப்பா. இந்தாங்கப்பா. குடிங்க எல்லாரும்.
இந்தாங்க, நான் கொடுக்குறேன் எல்லாருக்கும், வாங்க. ம், தெரியலல்ல. இந்தா. இந்தா. அம்மா, அந்த குழந்தைக்கு கொடுத்துட்றேம்மா.
ఎంతమందికి రావాలి? ఇంక வரலையேக்கா. ఇంకేం రెండు మూడు
இந்தா, எல்லாம் டயர்டா இருப்பீங்கல்ல, எல்லாரும் குடிங்க. நாங்க
అయ్యో మలకలాసి పోతాను అయ్యే.
இந்தா பண்ணி குடிங்க. இப்பெல்லாம் குடிச்சிட்டீங்களா?
இன்னொன்று வரணும். இப்போ எனக்கு வரணும். எனக்கு ஊத்திடு ஃபுல்லா. ஊத்து ஊத்துக்கா ஊத்துக்கா.
பரவாயில்ல பரவாயில்ல, குடிங்க குடிங்க. இந்தாங்க. ஆ, குடி குடிங்க. எல்லாம் சந்தோஷமா குடிச்சிங்களாம்மா? எல்லாம் குடிச்சிங்களாப்பா? Okay okay okay. சேர் கொடுப்பா, கொடுங்கப்பா, சேர் கொடு. Thank you. எல்லாரும் இப்படி ஓரம் வந்துருங்க. எம்மா அப்படி எல்லாம் இப்படி வந்துருங்க. எம்மா அந்த கறி இதை கொடுங்க, கறி.
మొగలు
ஒவ்வொரு ஆள் வாங்கிக்கணும். மொத்தம் எத்தனை பாருங்க, 10 பேர். இங்க வாங்க, ஒரு ஆள் வாங்க. குழந்தை வாம்மா, குடிச்சுக்கோ. பாத்தீங்கன்னா முதல் புது வருஷத்துக்கு இந்தாங்கம்மா, ஹாப்பி நியூ இயர். அடுத்த ஆள் வாங்க. ம், இந்த கறி நீங்க கொடுத்த மாதிரி ஹாப்பி நியூ இயர். நல்லா இருக்கணும். ஆ,
ரெண்டு டப்பா ஃபுல்லா போடுங்க வராங்க.
இந்தாங்க.
அதே ரெண்டு போடுக்கா வரோம்.
இந்தாங்கம்மா, ஹாப்பி நியூ இயர். நல்லா இருக்கணும்மா.
அக்கா, மிச்சம் பணத்துக்கு
இந்தாங்க, இது ஒருத்தன் கையில வச்சுக்கோங்க. Happy New Year.
Happy New Year.
Happy New Year. இந்தாங்க. இந்தாங்க,
Happy
New Year.
Thank you.
Happy New Year.
எல்லாருமே சந்தோஷமா ஆக்கி சாப்பிட்றதுக்கு தான் நான் ஓடி போய் வாங்கிட்டு வந்தேன். சரியா? சரியாம்மா? Happy New Year.
కూడా 2 కిలోలు.
Happy New Year. Happy New Year. Happy New Year. இப்போ எல்லாருக்கும் பத்தல, எல்லாம் பிரிச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் தரேன். வாங்க, அதை காட்டுங்க. வாங்க. ஆக்கி நீங்களாம் சாப்பிடணும் இன்னைக்குன்னா, அதுக்கு தான் நியூ இயர் இதுமா உங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்குறேன். வாங்கப்பா. இந்தாம்மா, பிரிங்கம்மா. எடுத்துக்கோ.
ஆ வாங்கம்மா, அடுத்த ஆள் வாங்க.
ஏதோ அதில் கூட கம்மியாக போட்டேக்கா.
வா எப்பா வாம்மா,
நான் அதில் கம்மியாக போட்டேன்.
இன்னும் ஒருத்தர் தான் இருக்காங்க.
இதோ வர வர.
அந்த
அடுத்தது.
பை கூட
எல்லாரும் வாங்கம்மா, இப்படி வாங்க, எல்லாரும் இப்படி வாங்க, வாங்க எல்லாரும், எல்லாரும் வாங்க, வாங்கப்பா. இப்படி எல்லாரும் இப்படி உங்க ஓரம் நில்லுங்க. இப்ப எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாம்மா? ரொம்ப சந்தோஷமா? சரி, யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல வந்து என்னோட பயணிக்கக்கூடிய என்னோட யூடியூப் சேனல் இருக்கும் பயணிக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் ஒரு ஹாப்பி நியூ இயர் நல்வாழ்த்துக்கள். பார்த்தீங்கன்னா நம்ம டீல்ஸ் பக்கத்தில் இருக்கிற அலமாதி பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டில் வந்து இந்த மக்களுங்களை சந்தித்தோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்னைக்கு கூட யாசங்க கேட்கறதுக்கு வந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்களோட கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன வேணும் அந்த புது வருஷம் அப்படின்னு நம்ம கேட்டதால உடனே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு அரிசியும் கொஞ்சம் கறி இருந்தால் போதும், அதை வச்சு நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து புது வருஷத்தை வந்து நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால அவங்கள நம்ம கடந்து போக முடியாத காரணத்தினால உடனடியாக அவங்களோட கோரிக்கை இணங்க நம் YouTube channel Thirunangai Roja amma YouTube channel மூலியமாக அவங்களுக்கு அரை கிலோ கறியும் கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ அரிசியும் அவங்களுக்கு எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தாச்சு. ரொம்ப சந்தோஷம் தானே உங்களுக்கு? பார்த்தீங்கன்னா வந்து இந்த புது வருஷத்துக்கு நம்மால் இயன்றதை செய்வோம் இல்லாதவர்களுக்குன்ற மாதிரி மனிதநேயத்தோட இந்த செயலை வந்து நம்ம செஞ்சிருக்கிறோம். பார்க்குற மக்களுங்க எல்லாருமே வந்து இதை கொஞ்சம் பாருங்க, எவ்வளோ ஒரு நம்ம மனிதநேயத்தோட இந்த ஒரு விஷயத்தை நம்ம பண்ணியிருக்கோம். இந்த புது வருஷம் அதுவுமா வந்து இவங்க இந்த இன்னைக்கு கூட வீட்டில் இல்லாமல் வெளியே வந்திருக்கிறாங்க. குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குழந்தைங்களும் எப்படி வச்சுட்டு இருக்காங்க பாருங்க. இதோ பாருங்க, இவங்க குழந்தைங்கள்லாம் ரொம்ப பார்க்கவே வந்து ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. எல்லாரும் ஜூஸ் எல்லாம் இப்போ ரொம்ப தாகமா இருந்தாங்க, அதனால ஜூஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தேன். இப்போ தாகம்லாம் அடங்கிடுச்சாம்மா உங்களுக்கு? சரி, இப்போ நீங்க இதை வாங்கிட்டு போய் வீட்டில் போய் நீங்க சமைச்சு நீங்க சாப்பிடணும். என்னோட ஆசை அதுதான். சரியா? சந்தோஷமா? ஏதோ என்னால முடிஞ்சது உங்களுக்கு இந்த விஷயத்த பண்ணியிருக்கேன். நீங்க செஞ்சு சாப்பிடணும். புது வருஷம் அதுமா எல்லாருக்குமே ஒரு ஹாப்பி நியூ இயர் நல்வாழ்த்துக்கள்.
Happy new year. சரி, எல்லாருமே அவங்கவுங்க இல்லத்துல போய் எல்லாம் ஆக்கி சாப்பிட்டு சந்தோஷமா வந்து மன நிம்மதியோட சந்தோஷமா இருங்க. மேற்கொண்டு உங்களுக்கு எந்த ஒரு உதவியா இருந்தாலும் நான் வந்து கண்டிப்பா செய்வேன். சரிங்களா? ஓகேம்மா, எல்லாருக்கும் நன்றி, விடைபெறுகிறேன். பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஹாப்பி நியூ இயர்மா எல்லாருக்கும். Happy new year, happy new year, happy new இயர்ப்பா. Happy new year. பார்த்துப்பா, ஹாப்பி நியூ இயர். பார்த்து happy new year. Thank you. பார்த்து போங்கம்மா. வாழ்த்துக்கள்ப்பா, வாழ்த்துக்கள். பார்த்து, சரி சரி, பார்த்து பார்த்து. சேம் டுப்பா, சேம் டுப்பா, சேம் டுப்பா, சேம் டுப்பா. சரி, ஓகேம்மா, பார்த்து பத்திரம். சரி, போயிட்டு வாங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப சிறப்பாக வந்து எல்லாருக்கும் வந்து அழகாக எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. இந்த புது வருஷம் அதுமா ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு வாங்கி கொடுத்துடலாம் பொருள், ஆனால் மறுபடியும் அவங்களுக்கு பசிக்கும். அதனால ஒரு 2-3 நாளைக்கு வேண்டிய ஒரு அரிசி சின்னதாக ஒரு வாங்கி கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி அரை கிலோ கறி வாங்கி கொடுத்தோம்னா அவங்க எல்லாருமே சாப்பிடுவாங்கல்ல, ஒரு குடும்பத்தில் இருக்க ஃபேமிலி எல்லாருமே. அதன் அடிப்படையால் எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நம்ம இந்த புது வருஷம் அதுமா நம்மளோட பயணிக்கக்கூடிய அனைத்து அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் பல கனவுகள் எல்லாம் நினைவாகணும். அதே மாதிரி நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வத்தோட பணக்குறை மனக்குறை எல்லாத்தையுமே வந்து தீரணுன்ட்டு நான் வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே ரொம்ப இந்த வருஷம் நினச்சதை நீங்கள் அடியெடுத்து வச்சு நினச்சதை சாதிக்கணுன்று என்னோட வாழ்த்துக்கள். நம்மளுடைய சேனலில் பயணிக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ஹாப்பி நியூ இயர் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப சேஃபாக இருங்க, எல்லாரும் நல்லா இருங்க, நல்லபடியாக இருங்க. மனிதம் காப்போம், மனித நேயத்தோடு இருப்போம். வருடத்தில் முதல் நாள் எல்லாரையும் சந்தித்தது மிக சந்தோஷமா இருக்கு. மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோடு நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja amma. நன்றி, வணக்கம்.